சமையலறை vastu, kitchen vastu, kitchen உள்புறத்துல அமைப்பு எப்படியெல்லாம் இருக்க வேண்டும். இது ஒரு eastfacing, கிழக்கு பார்த்து இருக்கிற ஒரு வீட்டுக்கு உண்டான அமைப்புல kitchen மட்டும் எடுக்கிறோம். அப்ப இதற்குண்டான டோரை நம்ம வடக்கு பார்த்து இங்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ kitchen டேபிள் நீங்க அமைக்கும் போது ஸ்ட்ரைட்டாக கொடுக்குறீங்க. அடுப்பு இந்த மூலையில நீங்க வைக்கிறீங்க. இதற்குண்டான சிங்க்கு வைக்கும்போது ஒரு ஒரு அடி தள்ளி வைங்க. ஈசான மூலையில இல்லாமல் கொஞ்சம் தள்ளி ஓரடி தள்ளி வைங்க. தேவைன்னா எள்ளு பட கொடுங்க. இது ஏன்னா இதுக்கு ஜன்னல், இங்கேயும் நீங்க ஜன்னல் கொடுத்துட்றீங்க. இதுல அடுப்படிக்கு சென்டரா நீங்க ஒரு ஜன்னல் கொடுத்துட்றீங்க. இங்கேயும் டேபிள் போட்டிருக்கிறீங்க. Grinder, mixie, electrical oven, slab. அப்போ ஆர்ச் ஓப்பன் கொடுப்பீங்க, விண்டோ கொடுக்குறீங்க, இதுல விண்டோ கொடுக்குறீங்க, அடுப்பு வைக்கிறீங்க. அடுப்பினுடைய உயரம் நீங்க வைக்கும்போது இதை நீங்க கருத்தில் கொண்டு நீங்க செயல்படுங்க. இந்த சிலிண்டருக்கு உண்டான உயரம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னாக்கா சரியா பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி அஞ்சு இன்ச்சு, ரெண்டடி ஓரங்குளம் இருக்கும். அப்ப சிலிண்டருக்கு உண்டான கேப் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வைங்க. அப்ப இருபத்தஞ்சு பிளஸ் ரெண்டு இன்ச்சு இருபத்தி ஏழு இன்ச்சு உங்களுக்கு இருந்தால் போதும். அதுக்கப்புறம் இந்த காங்கிரீட் நீங்க போடுறீங்க ஒன்றரை இன்ச்சு, முன்னையும் கிரானைட் பதிக்கிறீங்க ஒன்றரை இன்ச்சு, அப்ப முப்பது இன்ச்சு வரும். அதிகபட்சமாக முப்பது டு முப்பது அரை வச்சுக்கோங்க உயரம். ரொம்ப ஜாஸ்தி நல்ல உயரம் வேணும் சார் முப்பத்தொன்னு, அதுக்கு மேல வைக்காதீங்க. அதிகபட்சம் முப்பதுங்கிறது நல்ல அளவு, முப்பதரைங்கிறது பரவாயில்லை, முப்பத்தொன்னு நல்ல உயரம், அதுக்கு மேலங்கிறது பிழை. அப்ப கிரானைட்டுடைய மே மட்டம் இருக்கிறது வந்து உங்களுக்கு முப்பத்த முப்பதரை வச்சுக்கோங்க. நாங்க அமைக்கிறது இதெல்லாம் கவனத்தில் கொண்டு செயல்படுறோம். தேவைக்கு நீங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம்.